சேலம் மேற்கு தொகுதி பாமக எம்எல்ஏ அருள் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்போதைய நிலவரம் என்ன, விவரங்கள் என்ன?
சேலம் மேற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருள், இவர் தன்னுடைய அலுவல் காரணமாக இன்று தலைமைச் செயலகத்திற்கு பல்வேறு அமைச்சர்களை சந்தித்து தன்னுடைய தொகுதி வளர்ச்சி பணிகளுக்காக மனு கொடுப்பதற்காக வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுக்கக்கூடிய நிலையில் லிப்டில் ஏறி சென்றபோது திடீரென அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக உதவியாளரை அழைத்துக் கொண்டு அருகில் உள்ள மருத்துவமனையிடம் சென்று ECG எடுத்த பொழுது உடனடியாக மருத்துவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் பெரிய மருத்துவமனைக்கு செல்லுமாறு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டு தற்பொழுது அவருக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாகவே அவர் மன உளைச்சலில் இருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் பாமகவில் தந்தை மகன் அந்த போட்டி என்பது தொடர்ச்சியாக, மோதல் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இருவரும் தங்களுடைய கருத்து மோதல்கள் மற்றும் தங்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் கூட்டங்களை நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அருள் தான் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாக தெரிவித்தார். தனக்கு என்ன முடிவு எடுப்பது என்பது தெரியவில்லை என்றும் அவர் கூறியிருந்தார். அதே நேரத்தில் தன்னுடைய இந்த மன உளைச்சல் என்பது சின்னையா மற்றும் பெரியவருக்கு இடையிலான இந்த சண்டையால் தங்களுடைய அரசியல் ரீதியான முன்னெடுப்புகளை எடுக்க முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதனால் இந்த மோதல் என்பது விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் பேட்டி அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது அவருக்கு இந்த நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை என்பது அளித்து வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.